பிரதர் வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
பிரதர், இப்போ நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குது, நம்ம அட்ரஸ் வந்து கிளியராக சொல்லிடுங்க பிரதர்.
அண்ணா நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா palani டு dharapuram ரோடுங்க.
சரிங்க.
நம்ம ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வஞ்சியம்மன் டைரி ஃபார்முங்கண்ணா.
ஓகே பிரதர், இப்போ இன்றைக்கி நம்ம ஃபார்மில் எத்தனை மாடுகள் விற்பனைக்காக இருக்குது பிரதர்?
அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஒரு இருபத்தஞ்சு மாட்டுக்கு மேலே ஒரு இருபத்தேழு மாடாட்டு விற்பனைக்காக இருக்குதுங்கண்ணா.
சரிங்க, ஓகே. இப்போ அந்த மாடுகள்லாம் என்னென்ன தரத்தில் இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
எத்தனை கன்று மாடு இருக்குது பிரதர்?
அண்ணா இதில் இருபத்தி ஏழு மாட்டில் இருபத்தஞ்சு மாடு கண்ணு மாடுங்கண்ணா.
இருபத்தஞ்சி மாடு கன்று மாடு.
ஆமாங்கண்ணா.
ஓ சரிங்க.
இந்த கன்று எல்லாமே அந்த மாட்டு கன்றுங்கண்ணா. இது எல்லாமே கண்ணு மாடுகளோட அந்த கன்றுகள்ங்க.
சரிங்க.
இதில் க கெடேரி கண்ணே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கண்ணுக்கு மேலே கெடேரி கன்று இருக்குதுங்க.
ம்.
அதுக்கு மேலே காலங்கன்னும் இருக்குங்க.
சரி, ஓகே ஓகேங்க.
அண்ணா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்மில் இன்னைக்கு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்தில் நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல ஒரு முகலட்சணத்தில் ஹெவி சைஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
அதில் நீங்கள் இன்னைக்கு ஒரு சென மாடுங்க.
ம்.
கன்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளே கன்று போட்டுருங்க.
சரிங்க.
ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே கன்று போடுறக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க.
ஆ.
மாடு நல்ல குணம், அருமையான குணம்ங்க.
சரிங்க.
நம்ம மடியாம்போர்ஸும் அதே மாதிரி தான் நல்ல அருமையான ரெட்டவரி மடியிலிங்க, நல்ல மடி இறங்கி நிற்கிதுங்க.
ம். சரிங்க.
அதே மாதிரி காம்பு நம்ம மிஷின்லேயே ஆகட்டும் கையிலே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு தெளிவான பட்டன் காம்பில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
ஓகேங்க.
அதே மாதிரி குணமும் அருமையான குணமான மாடு.
ஆ.
தண்ணி தீவனத்துக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
ஆ.
கிளைமேட் பிரச்சனை எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் பண்ணிக்கூடிய நம்ம காட்டு மாடுங்க. அதனால கிளைமேட் பிரச்சனையும் நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க.
ஓகேங்க. ஆ.
நல்ல கொம்பு டைப்பு முகலட்சணம்ங்க. நல்ல லென்த்துங்க மாடு, அருமையான லென்த்து, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க.
சரிங்க.
நம்ம இருபது லிட்டர் பால் சொல்லி கொடுக்குறோங்கண்ணா.
இருபது லிட்டர் கறக்குங்க.
இப்போ இருபது லிட்டர் பால் சொல்லி கொடுக்குறோமுங்க.
இது மேற்கொண்டு அவங்க பக்குவம் பண்ணுனா?
அது பக்குவம் பண்ணுறதை பொறுத்து பால் இருக்குங்க. நம்ம சொல்கிறது இருபது லிட்டர் சொல்லி கொடுக்குறோங்கண்ணா.
சரிங்க, ஓகே.
ஆமாங்க அண்ணா. இந்த மாட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோங்கண்ணா.
ஓ, நீங்கள் வந்து காட்டில் எடுத்திருக்கீங்க.
நம்ம காட்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறோமுங்க.
சரிங்க.
அதுலேருந்து நம்ம லாபம் வந்தால் கொடுப்போங்க. அதுக்கு நம்ம வண்டி வாடகை கொடுத்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறோமுங்க.
சரிங்கண்ணா.
அதுலேருந்து லாபம் வந்தால் நமக்கு கொடுப்போமுங்க.
ஓ சரி.
நம்ம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாடு கொடுத்தவங்களும் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
அதனால நம்ம காட்டுக்காரர் கொடுத்தவங்களும் பார்ப்பாங்க, வாங்க போகிறவங்களும் பார்ப்பாங்க.
ம்.
மாட்டோட விலை நம்ம எடுத்து தொண்ணூற்றேழாயிரம்ங்க. அது இல்லாமல் வண்டி வாடகை இருக்குது.
ம்.
ஒரு வாரம் ஆச்சுங்க என்கிட்ட வந்து. அதுலேருந்து ஒரு சின்ன லாபம் கொடுத்தா நம்ம கொடுப்போமுங்க.
சரிங்க சரிங்க.
அண்ணே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடு நம்ம கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் சொல்லி கொடுக்குறோமுங்க. அதுக்கு மேலே நம்ம பசுந்தீவனம் அது தாலி கொடுக்கறத பொறுத்து கண்டிப்பாக மாடு பால் எச்சு கறக்குங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் மாடு எவ்வளோ கறக்குங்கிறது நீங்கள் வீடியோவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுங்க.
சரிங்க.
நம்ம சொல்லி கொடுக்குற இருபது லிட்டர் கொடுக்குறோமுங்க. அதுக்கு மேலே நம்ம பக்குவத்தை பொறுத்து பசுந்தீவனம் கொடுத்து தாலி எல்லாம் நம்ம கொடுத்தோங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மாடு எச்சு கறக்கக்கூடிய மாடுங்க அது.
ம். சரிங்க, ஓகே.
ஆனால் அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க.
கண்ணு போட்டு இன்னைக்கு பத்து நாள் ஆச்சுங்க.
ம்.
பால் ரெண்டு நேரமும் இருபத்தி நாலு லிட்டர் நம்ம கிட்ட கறந்துட்டு இருக்குதுங்க இந்த மாடு.
ஓ!
இருபத்தி நாலு லிட்டர் பாலுங்கிறது நம்ம சும்மா வீடியோக்காக சொல்கிறது இல்லைங்கண்ணா.
சரிங்க.
நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுக்கலாமுங்க இந்த மாட்டை.
ஓ!
நீங்கள் ரெண்டு நேரம் காலையில் பொழுதோட ரெண்டு நேரம் இந்த மாட்டை கறந்து பார்த்து எடுக்கலாமுங்க.
ஆ.
இருபத்தி மூணு லிட்டருக்கு கம்மியாகாதுங்க பால் இது.
ஓஹோ! சரிங்க.
கண்ணு காலங்கண்ணுங்க.
ஆ.
கண்ணு போட்டு பத்து நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க.
குணம் அருமையான குணம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
ம்.
கிளைமேட் பிரச்சனை எந்த கிளைமேட் பிரச்சனையும் வராதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம இன்ன வரைக்கும் வெயில தான் கட்டியிருக்கிறோமுங்க.
சரிங்க. ஓகே.
மாடு அருமையாக நிற்கிதுங்க, எந்த பிரச்சனையும் வராதுங்க மாட்டில்.
ம். சரி.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஓகேங்க.
ஆனால் அதே மாதிரி நம்ம பால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்காக சொல்கிறது இல்லைங்கண்ணா. இந்த மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க.
நம்ம ஃபார்மில் எல்லா ஃபெசிலிட்டி பண்ணி தந்துடணுங்க. நீங்கள் இந்த மாடு வேணும், இல்லை இந்த கறவை நான் சொல்கிற கறவை வராதுன்னு நினைக்கிற நண்பர்கள் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுக்கலாமுங்க.
ஓகேங்க. ம். சரிங்க, சரிங்க.
இருபத்தி நாலு லிட்டர் பால் இருபத்தி மூணு லிட்டர் கம்மியாக ஒரு நூறு மில்லி ஆகாதுங்க.
ஓகே.
தெளிவாக இருக்கக்கூடிய கடை முளப்புங்கன்னா மூணா நீத்துங்க. பல்ல வந்து பாருங்க, பல்லு சேர்ந்து ரொம்ப நாள்ல ஆகலைங்கன்னா இப்போ தான் அரைக்கடை வந்திருக்குதுங்க.
ம். ஓகேங்க.
கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அரைக்கடை தான் வந்திருக்குதுங்க.
ம்.
இன்னும் பல் நல்லா வந்து சேரலைங்க.
ஓகே, ஓகே. ம்.
அருமையான அதே மாதிரி முகலட்சணத்துலையும் தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. அருமையான முகலட்சணத்தில் சுழி சுத்தமான மாடுங்க.
சரி. ஆனா கறவை நல்லாருக்கு.
பாரா கறவை நீங்கள் இருபத்தி மூணு லிட்டரு கம்மியாகாதுங்க.
என்னங்க? ம்.
அதே மாதிரி நம்ம கரண்ட் உட்காந்தோம்னா அஞ்சு நிமிஷம் கையிலேயே கறக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் கரண்ட் தெரிஞ்சுக்கலாமுங்க.
கன்று வந்து காளக்கன்னுங்க.
அவ்வளோ பூங்காமான மாடுங்க.
கன்று காளக்கன்று.
கண்ணு காலங்கண்ணுங்கண்ணா.
சரிங்க. இதோட விலைங்க?
ஆனால் இதோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
ஆ. ஃபைனலுங்களா? இல்ல எண்பத்தி ஏழுனா குடுக்கலாம்.
ஃபைனலாக எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. ஆமாங்க.
சரிங்க. ஓகே.
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணா நீத்து மாடுங்க. பல்லு கடமுளப்பு நம்ம பல்லும் காமிச்சாச்சுங்க. அதே மாதிரி கண்ணு காலங்கன்னு கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. இது போட நான் அடிஷ்னல் நம்ம என்ன சொல்கிறேங்கன்னா ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துக்கங்கன்னு சொல்கிறோங்க. இதை விட இந்த மாட்டில் நம்ம ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க.
ம். சரி, சரி, சரிங்க. ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துட்டு போங்கங்கிறீங்க.
க ரெண்டு நேரம் கறந்து கண்ணு மாடுனா நீங்கள் தாராளமாக ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம சொல்கிற கறவை வருதான்னு செக் பண்ணி எடுங்க. இதில் நம்ம நீங்களே சொல்லுங்க, இதில் நீ இது இந்த மாட்டில் வேற என்ன நம்ம ஏமாத்திட முடியும் சொல்லுங்க.
ஆ, ஆ. சரி, ஓகே.
சுழி சுத்தம்ங்க, அதுவும் நம்ம சொல்லிட்டோம். சுழி பார்த்தீங்கனாலே தெரியுங்க, ஒரே சுழி தான் இங்கே இருக்குதுங்க.
ஆ. சரிங்க.
அதே மாதிரி முன்னாடியும் ராஜா சுழிங்க, எந்த சுழி தப்பும் இல்லைங்க.
ம்.
குணம் பார்த்தீங்களா பாருங்க, கண்ணு மாடு தான். ஆனால் கண்ணேல நம்ம எங்கே வேணாலும் தூரம் என்ன வேணாலும் பண்ணுறோம், வெச்சகால் எடுக்காமல் நிற்குதுங்க.
சரிங்க. கன்று வந்து அங்க இருக்குங்களா?
கண்ணு அங்கே இருக்குதுங்க, நம்ம பார்த்த மாதிரி அங்கே இருக்குதுங்க.
சரிங்க. Okay, okay. சரிங்க பிரதர்.
சரிங்க. காட்டு மேய்ச்சலில் வளர்ந்த மாடுங்க.
சரிங்க.
நீங்கள் பாருங்க, இந்த காலில் தாரை பார்த்தீங்கனாலே தெரியுங்க.
அண்ணங்கால் போட்டிருக்கு.
அண்ணாங்கால் போட்ட தாரே இன்னும் மாறாமல் இருக்குதுங்க.
ம்.
காட்டு மேய்ச்சல் மட்டும் ஒரு மீடியமான மாடுங்க, ரொம்ப பெரிய மாடெல்லாம் இல்லைங்க, மீடியமான மாடு.
சரிங்க. ம்.
கண்ணு போடுறதுக்கு ஒரு ஒரு வாரம் டைம் ஆகுங்க.
ஆ. ம்.
தண்ணி தீவனத்துக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி தீவனம் கொடுக்குமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குதுங்க.
சரிங்க.
குணம் நல்லா அருமையான குணமான மாடுங்க.
ஆஹா.
நம்ம அதே மாதிரிங்கண்ணா சென மாடு நம்ம ஃபார்மில் எடுக்கிறவங்களுக்குங்க நாலு காம்புக்கும் கேரண்டிங்க.
சரிங்க. ம். சரிங்க. ஓ!
நாலு காம்புலையும் பால் வரல, சென மாடு எடுத்துகிட்டு போகிறீங்க பால் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மாடு ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு மாடு மாற்றி கொடுத்துருவோங்க சென மாட்டுக்குங்க.
ம். சென மாட்டுக்கு.
ஆமாங்க. அதனால நீங்கள் சென மாடு எடுக்கிறனால பயக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க. இல்ல கன்று மாடு எடுக்கணும்னா பயப்படணுமா அப்ப?
கண்ணு மாட்டுக்கு கண்ணு மாடு தான் நம்ம ரெண்டு நேரம் கறந்து பார்த்துக்கு சொல்லிடுறோங்க. கண்ணு மாட்டுக்கும் காம் நாலு காம் ஒரு சுற்றுக்கு நம்ம கேரண்டிங்க.
சரிங்க, சரிங்க. இதோட ரேட் என்ன பிரதர் சொல்றீங்க?
ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தி ஏழு ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
ம். சரிங்க.
பால் ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதினெட்டு லிட்டர் கம்மியாகாதுங்க.
ம். சரிங்க. இதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்கா பிரதர்?
ஆனால் நம்ம ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் ரேட் சொல்கிறோமுங்க.
ம்.
அதுக்கு மேலே நேரில் வந்து பார்க்குறீங்க மாடு பிடிச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாதுங்க. ஐநூறாயிரம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
சரி, ஓகே.
ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா கடமுளப்பு ரெண்டா நீத்துங்க.
சரிங்க.
கண்ணு போட்டு ஒரு நாலு நாளே ஆன மாடுங்க.
ம்.
நாலு நாள் தாகுதுங்க கண்ணு போட்டு.
ஓகேங்க.
கண்ணு பார்த்தீங்கன்னா கிடேரி கண்ணுங்க.
ஆஹா.
பால் இப்போ சீப் மாடுலேருந்து வெள்ளைப்பால் ஆகி பால் ரெண்டு நேரம் இப்போ ஒரு பதினாலு லிட்டர் வருதுங்க.
சரிங்க. ஆஹா.
ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா.
ஓ!
நல்லா நல்லா வெயிட்டுங்க நாடு.
சரிங்க.
குறுங்கால் மாட்டில் நல்ல வெயிட்டான மாடுங்க.
அதான், அதான்.
மடியாம்போர்ஸ் தெளிவான மடியாம்போர்ஸ். கா காம்பு நாளும் பார்த்தீங்கன்னா கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க.
ம். சரிங்க.
அதே மாதிரி நாலு காம்பு நல்லா தனித்தனியாக டிஸ்டன்ஸ் விட்டு அருமையான மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ம். ம். விலை என்ன பிரதர் சொல்கிறீங்க?
ஆனால் இந்த மாட்டோட விற்பனை விலை நம்ம எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறோங்க.
எழுபத்தஞ்சுங்க.
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னால் கொடுத்துடலாமுங்க.
ஆ. இங்கே அவுத்து ஓட்டுங்க பிரதர் பார்க்கலாம்.
மாடு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளை கொம்புங்கண்ணா.
சரிங்க.
வெள்ளை கொம்பு நல்ல முகலட்சணமான கொம்புங்க.
அதான், அதான்.
மாடும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க.
சரிங்க.
கறவையும் அதே மாதிரி நம்ம நினச்ச கறவை வரக்கூடிய மாடுங்க. அந்த அளவுக்கு மடியாம்போர்ஸ் இருக்குதுங்க.
ம்.
ஆனால் இப்போ பார்க்குற மாடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க.
சரிங்க.
கண்ணு போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க.
ஓ!
கண்ணு போட்டு ரெண்டே நாள் ஆகுதுங்க.
சீம்பாலோட இருக்குங்களா?
சீப் மாலோடு இருக்குதுங்க.
சரிங்க.
கண்ணு காலங்கண்ணுங்கண்ணா.
ஓகேங்க.
நல்லா சுழி சுத்தமான மாடுங்க.
ம்.
கொம்பு டைப்பில் நல்ல பேக் வெயிட்டில் ஒரு ஹெவி சைஸான மாடுங்க.
சரிங்க. ம்.
அதே மாதிரி கிளைமேட் பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக இந்த மாடு வராதுங்க.
எதனால் அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க?
ஆனால் நம்ம காட்டு மாடு நம்ம ஏரியாக்குள்ளே இருந்த மாடுங்க.
சரிங்க, சரிங்க.
அதனால நீங்கள் கிளைமேட் பிரச்சனைக்கு நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க.
ஆ.
நான் மாட்டை அவுத்து காமிக்கிறேன் பாருங்க. எந்த அளவுக்கு அப்போ உங்களுக்கு சைஸ் தெரியுங்க.
சரிங்க. அதான், அதான்.
முகலட்சணம் அதே மாதிரி நல்ல சின்ன சின்ன கொம்புலைங்க.
ம். சரிங்க. போதும் பிரதர், திருப்பிங்க.
நல்லா நல்லா யானைக்குட்டி மாதிரி இருக்குங்க மாடு பார்க்குறக்கேங்க. நல்லா ரோஸ் காம்புலிங்க.
அதான், அதான். ம்.
நாலு காம்பு நல்லா ஒன்று சொன்ன மாதிரிங்க.
ஆ.
மடியாமல் நல்லா ரெட்டை வரி மடியில்.
சரிங்க.
மடி பார்த்தீங்கன்னா முழங்காலுக்கு மேலே தான் இருக்குங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
கரெக்டாக அக்யூரேட்டாக இந்த மாட்டில் என்ன இருக்கணும், மாடுனா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி இருக்குங்க மாடு.
ரொம்ப தொங்கு மடி இல்லை.
ஆஹா, மாடு மடிக்கு முழிக்கு மேலே தான் இருக்குது பாருங்கண்ணா.
அதான், அதாங்க. இ
எந்த மாதிரி மாடி காம்பு போர்ஸ் இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்குங்க மாடு.
இது ஈத்துங்க?
அண்ணா ஈத்து ரெண்டா நீத்துங்கண்ணா.
ரெண்டாம் நீத்து.
ரெண்டா நீத்து மாடுங்க.
சரிங்க. இதுக்கு விலை என்ன பிரதர் சொல்கிறீங்க?
அண்ணா இதோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இது கறவை என்ன வந்துச்சுங்க?
அண்ணா கறவை இப்போ சீப் மாலுங்கண்ணா.
சீம்பால் எவ்வளோ வந்துச்சுங்க?
காலையில் ஒரு எட்டு லிட்டர் பால் வந்துச்சுங்க.
ஆ.
ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குங்க.
சரிங்க, ஓகே.
மாடு நல்லா கெட்டி மாடு.
நல்ல கெட்டி மாடுங்க. வெயிட் சரியான வெயிட்டில் நல்ல பெருங்கூட்டான மாடுங்கண்ணா.
அதான் அதான் அதான்.
தோல் நைஸும் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. மாடு இருக்கிற அளவுக்கு தோல் நைஸ் இருக்குதுங்க.
ம் ம்.
மாடுனா எப்படி இருக்கணுமோ எல்லா குவாலிட்டியும் இந்த மாட்டில் இருக்குதுங்க.
நல்ல சாதுவாக இருக்குது.
நல்ல அதே மாதிரி சாதுவும் அருமையான சாதுவுங்க.
ம் ம். சரிங்க பிரதர்.
ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க.
சரிங்க சரிங்க.
நாலு பல்லுல நல்லா சைஸான மாடுங்க.
ம்.
கண்ணு போட்டுருச்சிங்கண்ணா.
க தலைச்சந்தான்.
தலை ஈத்துங்க, நாலு பல்லு கண்ணு போட்டுருச்சுங்க.
சரிங்க. ம்.
கண்ணு பார்த்தீங்கன்னா கிடேரி கண்ணு.
ஓகே.
கண்ணு போட்டு இன்னைக்கு அஞ்சு நாள் ஆகுதுங்க.
கொஞ்சம் கறியேத்தம் இல்லாமல் இருக்குது.
கொஞ்சம் மாடு பராமரிப்பு இல்லாதனால கொஞ்சம் கறி ஏத்தம் இல்லாமல் இருக்குதுங்க.
ம்.
பராமரிச்சோம்னா மாடு நல்ல கறி வந்துச்சுன்னா சூப்பராக இருங்க மாடு.
சரிங்க.
பல்லு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டுருக்குதுங்க.
காமிங்க பிரதர் பல்ல.
இந்த பல்லை காமிக்கிறது பல்லு பாருங்க, நாலே பல் தானே, ரெண்டு பல் சின்ன பல்லு இருக்குதுங்க.
சரிங்க.
நாலே பல் கிடையாதுங்க.
இது ஆனால் ப்ரீடு இருக்குது.
ப்ரீட் இருக்குதுங்க.
அந்த அளவுக்கு பக்குவம் பண்ணாமல் விட்டாங்க.
கொஞ்சம் பராமரிப்பு ஆமாங்க பக்குவம் பண்ணாதனால மாடு கொஞ்சம் இப்போ இழப்பில் இருக்குதுங்க.
ம்.
பால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் இப்போ ஒரு பதிமூணு லிட்டர் வருதுங்க.
சரிங்க.
கண்ணு போட்டு நாலு நாள் தாகுதுங்கண்ணா.
கன்று என்ன கன்றுங்க?
ஆனால் கண்ணு கெடேரிக்கணுங்க.
ஓ!
கண்ணு கெடேரிக்கணுங்க.
சரிங்க.
பால் ரெண்டு நேரம் இப்போ ஒரு பதிமூணு லிட்டர் வருதுங்க.
ம்.
ஒரு பதினாறு லிட்டர் கம்மி இல்லாமல் இந்த தலைச்சானில் கறக்குங்க.
அதான் அதான். இது விலை என்ன பிரதர் சொல்கிறீங்க?
அண்ணா இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க.
அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோங்க.
ஓகேங்க.
முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க. பிரதர் இந்த மாடு என்ன சென மாடா கன்று மாடா?
அண்ணா இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுருச்சுங்க.
ஆ ஆ.
கண்ணு நேத்தான் கண்ணு போட்டுருக்குதுங்கண்ணா.
ஓ!
க கண்ணு பார்த்தீங்கன்னா கிடேரி கண்ணுங்க.
சரிங்க.
இந்த மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சைஸில் இருக்கக்கூடிய நல்ல மடியாம்போர்ஸ்லிங்க, ரெட்டை வரி மடியில் நாலு காம்பும் நல்லா ஒன்று சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய பூங்காம்பான மாடுங்க.
ம். சரிங்க.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மடியாம்போர்ஸில் இல்லைன்னா நம்ம மாடு எடுக்க மாட்டோமுங்க.
ம்.
மடியாம்போர்ஸு பூங்காம்பான மாடு எல்லா டைப்லேயும் உள்ள மாடு தான் நம்ம எடுப்போமுங்க.
சரிங்க.
அதே மாதிரி நம்ம ஹெவி சைஸ்ன்னு சொன்னோம்னாங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்காக சொல்கிறது இல்லைங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்கண்ணா.
ஆ.
நம்ம இந்த ஹெவி சைஸ்னு இந்த மாட்டை சொல்கிறேனுங்க.
ஆமாங்க.
இது சின்ன மாடாக இருந்தால் நீங்கள் கேட்பீங்கல்ல, இந்த மாடு ஹெவி சைஸ்ன்னு சொல்கிறீங்க, இந்த மாடு சின்னதாக இருக்குதுன்னு.
ஆ. கண்டிப்பா.
அப்புறம் நீங்கள் இந்த மாடு உங்களுக்கு தெரியுமில்லைங்க இது என்ன சைஸ் இருக்குது அப்படிங்கிறது.
இல்ல.
நம்ம ஹெவி சைஸ்னு அந்த மாட்டுல சொன்னோம்ங்க.
கண்டிப்பா.
நீங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த மாடெல்லாம் ஹெவி சைஸில் இருக்குங்காட்டி தான் நம்ம சொல்கிறோமுங்க.
ம். சரி.
அதே மாதிரி நம்ம மீடியம் மாடுனா மீடியம் மாடுன்னு சொல்லிடுவோங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இந்த மாடு கண் நேத்தம் போ கண்ணு போட்டிருக்குதுங்க.
ம். நேத்து தான் கன்று போட்டிருக்கு.
ஆமாங்க.
இது விற்பனை விலை என்ன பிரதர் சொல்கிறீங்க?
ஆனால் இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நம்ம எண்பத்தி ஏழு ரூபா சொல்கிறோங்க.
ம். ம் ம்.
மாடு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குங்க.
ஆ. சரிங்க. இது என்ன நாலா நீத்து இருக்குமா?
ஆனால் ஈத்து நாலா நீத்துங்க.
ஆ.
மடியாம்போர்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மடியாம்போர்ஸில் தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்கண்ணா.
ம். சரிங்க.
பிரதர் நாலாநீத்து மாடு கொஞ்சம் விலை அதிகமாக தெரியிற மாதிரி இருக்குது.
ஆனால் மாடு ஏன்னா கறவை அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு உங்களுக்கு ஆறு ஈத்து ஏழு ஈத்து வரைக்குமே கறவை இருக்குங்க.
ம்.
ஒரு ஏழு ஈத்துக்கு மேலே போயிட்டா தான் கறவை குறைய ஆரம்பிக்குங்க.
சரி, ஓகே.
அதுவும் நீங்கள் ஏழு ஈத்துக்கு போனால் பத்து லிட்டர் கறக்கிற மாதிரி திடீர்னு ஒரு மூணு லிட்டருக்கு வந்துடாதுங்க.
ம். ஓ!
ஒரு ஒரு லிட்டராக குறைஞ்சிட்டு வருங்க.
சரி.
கண்டிப்பாக ஒரு எட்டு ஒம்பது ஈத்துக்கு மாடு எல்லாம் இந்த மாடுன்னு இல்லைங்க, பொதுவாக எல்லா மாடுமே ஒரு எட்டு ஈத்து ஒம்பது ஈத்துக்கு தாராளமாக நம்ம வச்சு கறக்கலாமுங்க.
சரிங்க, ஓகேங்க. சரிங்க பிரதர். ஓகே.
ஃபஸ்ட்டு நீங்கள் கூப்பிட்றப்பவே நான் அதான் சொன்னேங்க, நான் நீங்கள் நேரில் வந்துட்டீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லாமல் போயிருங்க.
ஆ.
ஏன்னா இருபத்தஞ்சு மாடு முப்பது மாட்டில் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து மாடு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ.
இப்போ நம்ம ரெண்டு மாட்டை நான் போட்டுவிட்டு அதில் உங்களுக்கு ஒரு மாடு பிடிக்கல, அந்த ஒரு மாட்டுக்கு இப்போ நான் நாலு மாடு, அந்த ஒரு மாடு நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க, மீதி ஒரு மாட்டுக்கு நான் நாலு மாடு போட்டுவிட்டு அது உங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது பார்த்தீங்களா?
ஆமாண்ணே.
அதுக்கு
இது வந்து கருப்பு இது மாதிரி செம்புத்து கலர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு போதும் நம்ம நினச்சோண்ணே.
சரி சரி சரிங்க.
இப்போ நான் அவங்களுக்கு தான் அது மா-
செம்பூத்தில் மாடு செம்பூத்தில் காரியில் இருக்குது, உங்களுக்கு விலையில செட் ஆக மாட்டேங்குது.
ஆ.
நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் இல்லை.
செம்புத்துல இருக்கானே வேற அவங்களுக்கு.
கா காரியில் ஒன்று இருக்குதுங்க, ஆனால் பட்ஜெட் இல்லை. நீங்கள் அந்த மாடு அதை எவ்வளோ தொண்ணூறுரூவாய்க்கு எடுத்துருக்கீங்க, அதுலேருந்து அஞ்சு ரூபா சேர்ந்து தான் வருங்க.
ஆமாண்ணே.
நீங்கள் முடிஞ்சளவு நேரில் வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
அது இப்போ விலையில ஃபைனலாக எவ்வளோண்ணே ஆகும்?
அதான் தொண்ணூத்தஞ்சு ரூபா வருங்க அது. ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னாங்கண்ணா பல் சேர்ந்துருச்சுங்க, பல் புதுவாயிங்க, போட்டிருக்கிறது மூணா நீத்து jersey ங்க.
சரிங்க. ம். சரிங்க.
jersey யில் பெருங்கூட்டான மாடுங்க.
அதான், அதான்.
jersey யில் பெருங்கூட்டான மாடுங்கன்னா பெருங்கூட்டான மாடுனா அதுக்கோசரம் இது இருபத்தி ரெண்டு லிட்டர் இருபத்தி நாலு லிட்டர்லாம் கறக்காதுங்க.
இது jersey கிராஸ் தானே பிரதர் வரும்?
jersey கிராஸுங்க.
ஆ.
இவ்வளோ பெருசு இருக்குதுங்கிறதுனால இது ஒரு இருபத்தி நாலு லிட்டர் இருபத்தி ரெண்டு லிட்டர்லாம் கறந்துடாதுங்க. ரெண்டு நேரம் ஒரு பதினெட்டு லிட்டர் பால் கிடைக்குங்க.
சரிங்க. ஓகே.
கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க.
ஆ.
பால் இப்போ தான் ஆகிட்டு இருக்குதுங்கண்ணா. இப்போ பதினாறு வருதுங்க.
சரிங்க.
ஒரு ரெண்டு நேரம் ஒரு பதினெட்டு லிட்டர் கிடைக்குங்க.
ம். சரிங்க.
ஆனால் மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் நல்ல மாடுங்க, பெருங்கூட்டான மாடு.
ஓகே, ஓகே.
சுழி பார்த்தீங்கன்னா ஸ்தானத்தில் இருக்குதுங்க.
காமிங்க.
இருக்கிற இடம் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு சுழி இங்கே இருக்குதுங்க.
சரி.
அதே மாதிரி சென் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சுழி இல்லைங்க.
ஆ.
சுழி இல்லாதனால தப்பு இல்லைங்க.
தப்பில்ல.
ஒரே சுழி இங்கே இருக்கலாமுங்க, வேறு சுழி இருக்குதுங்க.
ஆ.
நான் சுழி இருக்குதுங்கண்ணா,
இருக்கா? காமிங்க.
சுழி
சரிங்க பிரதர்.
சுழி இருக்குதுங்க. இங்கே ஒரே சுழி இருக்குதுங்க.
ஓகே, ஓகே. ம்.
முதுகுலையும் ஒரே சுழிங்க.
சரிங்க.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்க வேண்டிய சுழி இருக்கிற இடத்துல கரெக்டாக இருக்குதுங்க.
ஓகே.
இந்த மாட்டில் இப்போ நம்ம வீடியோவில் என்னென்ன காமிக்க முடியும், இந்த மாட்டில் மொத்தத்தில் ஃபஸ்ட்டு மாடுங்கன்னா சுழி சுத்தம் பார்க்கணுங்க.
ம். சரிங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மடியாம்பு ஒரு பார்க்கணுங்க. மாடு கண்ணாமொழி மற்றபடி கை கால்லாம் நல்லா இருக்குதான்னு பார்க்கணுங்க.
ஓகேங்க.
இதுதான் மாட்டில் மெயினுங்க. இது எல்லாமே நம்ம வீடியோவில் காமிச்சிட்டோமுங்க.
ஓகே.
இதில் மேக்ஸிமம் நீ அடுத்து வேறு நம்ம சொல்கிறதுக்கு இதில் எது இல்லைங்க.
இது ஆனால் கன்று மாடு.
கண்ணு மாடுங்க.
இப்போ வந்துட்டு இது கறவை எவ்வளோ பிரதர் வருது?
இப்போ ரெண்டு நேரம் பதினாறு லிட்டர் வருதுங்க.
எத்தனை என்னைக்கு கன்று போட்டுச்சுங்க?
கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க.
ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் ஆகுதுங்க. மடிகாம்பு நல்ல மடிகாம்பான ஒரு சாண மாடுங்க.
ம்.
ரெண்டு நேரம் ஒரு பதினெட்டு லிட்டர் பால் தான் கறக்கும்.
சரிங்க.
ஏன் jersey ங்க, jersey யில் இருபத்தி ரெண்டு லிட்டர் இருபத்தி நாலு லிட்டரில் இந்த மாடு இருக்கிற சைஸ் கறக்கிற மாதிரி தெரியுங்க.
ஆ.
அவ்வளோலாம் கறக்காது. ரெண்டு நேரம் ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்குங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
இது சொல்லுங்கள் பிரதர், இந்த மாடு.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை டைப்புங்கண்ணா.
சரிங்க.
மொட்டை டைப்பில் பல்லு பாருங்க.
ம்.
அதாவது கடை முளப்புனாங்கன்னா இப்போ தான் பல்லு சின்ன பல்லு வருதுங்க.
ம். சரிங்க சரிங்க.
ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே, ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே இருக்குங்க பல்லு.
Okay okay.
ரெண்டா நீத்து மாடுங்க.
ஆ.
கண்ணு போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க.
ரெண்டு நாள் தான் ஆகுது.
கண்ணு போட்டு ரெண்டே நாள் ஆகுதுங்க.
நல்ல நெட்டு நீளம் இருக்குது.
நல்ல நெட்டு நீளமான மாடுங்க.
ம்.
கறவையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் ஒரு இருபது லிட்டர் கறக்குங்க.
சரிங்க.
ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறக்கூடிய நல்ல அருமையான மாடு.
ம்.
ரொம்ப மாடு ஹெவி சைஸ்லாம் இருக்காதுங்க.
ம்.
அளவு மாட்டில் நல்ல மாடுங்க.
அதான் அதான் குறுங்கால் மாடுங்க.
குறுங்கால் மாடு, நல்ல லென்த் இருக்குதுங்க. அளவு மாட்டில் நல்ல தெளிவான மாடு.
ம். சரிங்க.
மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்கண்ணா. இந்த மாடும் சுழி சுத்தமான மாடுங்க.
ஓகே. இது விலைங்க?
அண்ணா இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபா வருங்க.
எண்பத்தி மூணு.
ஆமாங்க.
சரி பிரதர், இந்த மாடு என்ன தலைச்சனா?
அண்ணா இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா தலைச்சானுங்க.
சரிங்க.
நாலே பல் தான் போட்டுருக்குதுங்கண்ணா.
ஓ.
நாலு பல்லில் அருமையான கிடேரிங்க. அதாவது செம்பூத்து சட்டைங்கண்ணா, காரி சட்டை இல்லைங்க.
ம் ம் ம். சரிங்க. ஆனால் அளவான மாடு தான்.
அளவான மாட்டுலிங்க, நல்ல மடிகாம்போர்ஸ்லிங்க.
ம். சரிங்க.
பல் பாருங்க, நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க.
ம். அதான் அதான்.
ஓ சரி சரி,
ஓ, பத்து கிலோ வந்துடும். சரிங்க சரிங்க.
தெரியுங்களா?
ஆ, தெரியுது தெரியுதுங்க. தெரியுது தெரியுது.
சின்ன பல் இருக்குதுங்க.
ம்.
நாலே பல் தானுங்க.
ஓகே.
சுழி சுத்தமான மாடுங்க.
சரிங்க.
ஒரே சுழி சென்டரில் மேலே ஒரே சுழி தான் இருக்குதுங்க.
ஆ.
தப்பான சுழியில் எதுவும் இல்லைங்க. குணம் அருமையான குணம்ங்க.
ஓகே.
நாலு காம்பு நல்லா ஒன்று சொன்ன மாதிரி நல்லா ரெட்டை வரி மடியில்.
சரிங்க.
இந்த கிடேரி இந்த ஈத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் ஒரு பதினாலு லிட்டர் கறக்குங்க.
ம். சரிங்க.
அதாவது நம்ம சுழி சுத்தம் சொல்லிட்டோம், பல்லுன்னு சொல்லிட்டோங்க.
ம்.
கண்ணு கெடேரிக்கணுங்க. கண்ணு போட்டு இன்னைக்கு மூணு நாள் தான் ஆகுதுங்க.
சரிங்க.
நம்ம இது எல்லாமே மேக்ஸிமம் எல்லாம் சொல்லி கே தெளிவாக கொடுக்குறோமுங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருக்குதுங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்க்கவே யோசிக்கவே வேண்டாம்.
ம் ம்.
தாராளமாக நேரில் வந்து மாட்டை கறவை செக் பண்ணுங்க.
சரிங்க.
நம்ம க மடியாம்பு ஒரு தலைச்சாங்கடேரி கறவை நம்ம சொல்கிறதுல ஒரு லிட்டர் முன்ன பண்ண வரலாம். தலைச்சாங்கடேரி கரெக்டாக சொல்லிட முடியாதுங்க.
ம்.
நீங்கள் அதுக்கு மேலே மடியாம்போர் செக் பண்ணணும், குணம் செக் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நேரில் வந்து பாருங்க மாட்டை. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாங்கன்னா நீங்கள் வீடியோ காலில் பார்த்து எடுக்கிறது, வீடியோ அனுப்பிச்சி விட்டு எடுக்கிறதுக்குங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு மாடு முப்பது மாடு ஸ்டாக் இருக்குங்க.
ம். சரிங்க.
தெளிவான மாடு எல்லா டைப்லேயும் மாடு இருக்குங்க.
ம்.
நீங்கள் ஒரு மாடு இல்லைன்னா இன்னொரு மாடு, ஒரு மாடு உங்களுக்கு விலை கம்மியாச்சு கம்மியாக தெரியல, இன்னொரு மாடு நான் ரெண்டாயிரம் கம்மியாக வாங்கியிருப்பேன், ரெண்டாயிரம் உங்களுக்கு கம்மியாக கொடுக்கலாமுங்க.
ம். சரிங்க.
நேரில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கும் பெஸ்ட்டு எனக்கும் பெஸ்ட்டுங்க. ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து மாடுங்க.
சரிங்க.
கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க.
ம்.
இருபத்தி நாலு லிட்டர் பால் நம்ம சொல்லி கொடுக்கலாமுங்க.
என்ன பிரதர் சொல்கிறீங்க?
இருபத்தி நாலு லிட்டர் பால் சொல்லி கொடுக்கலாமுங்க. இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் இப்போ கறந்துட்டு இருக்குதுங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் இப்போ நீங்கள் ரெண்டு நேரம் கறக்குன்னு நினச்சிங்கன்னா கறந்து பார்த்துக்கலாமுங்க.
ஆ.
நல்ல சைஸான மாடுங்க.
சரிங்க.
ஃபேட்டும் இந்த மாதிரி நல்லா ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடுங்க.
ம்.
புகழச்சுனா கண்ணாமூழி வாருங்க.
ம்.
மாட்டை பார்க்க பார்க்க கொஞ்ச நேரம் பார்க்கலான்னு இருக்குங்க.
அதான்.
அந்த மாதிரி மடியாம்போர்ஸில் அந்த மாதிரியான மாட்டுனால சின்ன மூஞ்சி இல்லைங்க.
ம்.
கண்ணாமூலியில் ரெண்டு வெளி விழுந்துங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்ணாமூலி, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது.
சரிங்க.
நல்ல குணமான மாடுங்க.
ம்.
கண்ணு போட்டு அஞ்சு நாள் ஆகுதுங்க.
கன்று என்ன கன்றுங்க?
கண்ணு கிடையாதுங்கண்ணா.
கிடையாது கன்று.
கண்ணு கிடையாதுன்னு. தோல் நைஸ் நல்லா அருமையான தோல் நைஸுங்க.
ம்.
நல்ல அருமையான மாடு. குணம் நல்ல தெளிவான குணம்ங்க.
சரிங்க.
தண்ணி தீவனத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு எடுக்குங்க.
ஓகே. இது விலை என்ன பிரதர் சொல்கிறீங்க?
அண்ணா இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவாய்ங்க.
தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவாய்ங்க. பால் அந்த அளவுக்கு இருக்குதுங்கன்னா மாடு அந்த அளவுக்கு சைஸில் இருக்குதுங்க.
ஆ.
நம்ம விலை சொல்கிறோங்கிறதுக்காக நீங்கள் வீடியோவில் மாடு எப்படி தெரியுதுன்னு தெரியாதுங்க.
ம்.
நேரில் வந்து பாருங்கள். மாடு அந்த சைஸ் இல்லாமல் நம்ம விலை சொல்ல மாட்டோமுங்க.
பிரதர் இதை அவுத்து ஓட்டுங்க பிரதர்.
இந்த
அப்படியே கொண்டு வாங்க.
நீங்கள் மடி செட்டு மாட்டில் இந்த மாடு வந்து டாப்பான மாடுங்கண்ணா.
மாடு நல்ல நைஸ் தோல்.
ஆமாங்க.
ம். நைஸ்.
நம்ம இல்லைன்னா நம்ம விலை தொண்ணூறாயிரம் சொன்னோம்னா அப்புறம் கமெண்ட் பண்ணிடுவாங்களே.
கண்டிப்பாங்க. சரிங்க பிரதர்.
ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல் ரெண்டா நீத்துங்க.
சரிங்க.
கண்ணு பார்த்தீங்கன்னா கிடேரி கண்ணுங்க.
ஆ.
பால் இப்போ இருபது லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. இன்னொரு ரெண்டு லிட்டர் சேர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் வருங்க.
ம்.
மாடு அருமையான பா நல்ல வெள்ளை அதிகத்துலைங்க. வெள்ளையில் புள்ளி இருக்குதுங்க.
ஒயிட் மெஜாரிட்டி அதிகம்.
ஒயிட் மெஜாரிட்டி அதே ஒயிட் மெஜாரிட்டியில் புள்ளி இருக்குதுங்க.
சரி சரிங்க.
அதனால கிளைமேட் பிரச்சனை உங்களுக்கு வராதுங்க.
ம்.
ஹெச்எஃப் கிராஸுங்க.
சரிங்க.
மாடு மடியாம்போர் தெளிவான மடியாம்போர்ஸு. பால் நரம்புலாம் நல்லா அருமையாக போயிருக்குதுங்க.
ம்.
தெளிவான மாடு. மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
அதான் அதான். நல்லா காம்பு கருங்காம்பில் இருக்குது.
காம்பு நல்லா கருங்காம்பு, வெள்ளை சட்டையில் கருங்காம்புங்க.
ம்.
மாடு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
சரிங்க.
அவுத்து பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க.
இது நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது. ம்.
எலும்புக்கான நல்ல மாடு சைஸ், நல்ல சைஸுங்க.
இது ரேட் என்ன பிரதர் சொல்கிறீங்க?
அண்ணா இதோட விற்பனை விலை தொண்ணூற்றி மூணு ரூபாய்ங்க.
தொண்ணூற்றி மூணு ரூபா.
ஆமாங்க. மாடு நம்ம நின்று இந்த சைடு நின்னோம்னா மாடு நிமிந்து நின்னுனா அந்த சைடு நின்று நம்ம தெரிய மாட்டோங்கண்ணா.
ம். ஆனால் ரொம்ப கரியேத்தம்லாம் இல்லாமல் அளவாக இருக்குது.
க அளவான கரியேற்றத்தில் மாடு அளவான மாட்டில் நல்ல லென்த் ஹைட் வெயிட்டில் இருக்குதுங்க.
ம். அதான்.
இதை நம்ம கரியேற்றத்துல வச்சிருந்தோம்னா மாடு பார்க்க பார்க்க அப்படியே நல்லா ஹெவி சைஸாக வந்துருக்குங்க.
ம்.
ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா jersey ங்க.
சரிங்க.
jersey யில் ஒரு மீடியமான மாடுங்கண்ணா.
ஆ.
அளவு மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஏற்ற மாடுங்க.
சரிங்க.
அளவு மாடுனா பால் ரெண்டு நேரம் பாஞ்சு லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க.
ம்.
கண்ணு காலங்கன்னு கண்ணு போட்டு இன்னைக்கு ஒரு வாரம் ஆகுதுங்க.
சரிங்க.
ரெண்டு நேரம் பால் பார்த்தீங்கன்னா பாஞ்சு லிட்டர் வருதுங்க.
ஓகே.
இன்னும் பசுந்தீவனம் நம்மகிட்ட பசுந்தீவனம் இல்லைங்கண்ணா, வெறும் வைக்கப்பில் தானுங்க.
ஆ. சரிங்க.
இன்னும் பசுந்தீவனம் கொடுத்து நல்லா தாலி வச்சு கறக்குங்க பஸ்ஸில் ஒரு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க.
ஆ.
மாடு ஈத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க.
ஓகே.
கடை முளப்பு ரெண்டாம் நீத்துல நல்ல மடி ஐம்பது வருஷமான மாடு யார் வேணாலும் கறந்துக்கலாம் பிடிச்சிக்கலாமுங்க.
சரிங்க.
இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தி ஒம்பது ரூபா வந்தால் கொடுக்கலாங்க. பா ஐம்பத்தொம்பது ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
ஐம்பத்தொம்பது ரூபாங்களா? சரிங்க.
மாடு நல்லா அருமையான மாடுங்கண்ணா. மாடு தப்பில்லாத மாடுங்க.
ம்.
நல்ல மடியாம்போர்ஸ், அருமையான மடியாம்போர்ஸு, வால் தோகைங்க, சுழி சுத்தமான மாடுங்க.
சரிங்க. ஓகே.
மீடியமான மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நம்மகிட்ட மீடியமான மாடுகளும் இருக்குதுங்க.
அதாங்க. ஹை பட்ஜெட்டுக்கு இருக்குது, லோ பட்ஜெட்டுக்கு இருக்குது.
ஹை பட்ஜெட்டும் இருக்குது, லோ பட்ஜெட், மீடியம் பட்ஜெட் எல்லா பட்ஜெட்லையும் மாடு இருக்குதுங்க.
சரிங்க பிரதர். ஓகே.
ஆனால் அதே மாதிரிங்கண்ணா நம்ம எல்லா மாடுமே கறவை சொல்லியிருக்கிறோமுங்க. நம்ம எல்லா மாடும் மேக்ஸிமம் கறவை கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. இப்போ நம்ம கறந்துட்டு இருக்கிற கறவை தான் சொல்லியிருக்கிறோம். கண்ணு மாடு எல்லாமே இப்போ நம்ம இருபத்தி ரெண்டு லிட்டரு இருபது லிட்டரு இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லியிருக்கிறோமுங்க. அதெல்லாம் நம்ம கட்டித்தொட்டில் கறந்துட்டு இருக்கிற மா பால் சொல்லியிருக்கிறோமுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் இடத்துக்கு மாற்றுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மட்டும் பால் கம்மியாக இருக்குமுங்க. அதுக்கப்புறம் உங்கள் கிளைமேட்டுக்கு உங்கள் இதுக்கு செட் ஆகி உங்கள் தீவனத்துக்கு செட் ஆகி வர்றப்ப பால் கண்டிப்பாக ஏறிடுங்க.
சரிங்க.
நீங்கள் கொஞ்சம் பராமரிப்பும் பண்ணணுங்க. நம்ம இங்கே கறக்குது உங்கள்கிட்ட போய் ஒரு சில மாடுகளை இங்கே கறக்குங்க, அங்கே போய் உங்கள்கிட்ட கறந்தது எங்ககிட்ட கறக்கல அப்படிம்பாங்க. நீங்கள் அந்த அளவுக்கு பராமரிப்பும் பண்ணணுங்க. கொஞ்சம் மாட்டுக்கு மெனக்கடலுங்கிறது கொஞ்சம் வேணுங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் அதுக்கோசரம் இருபத்தி நாலு மணி நேரம் அதை பார்க்கணும்னு இல்லைங்க. காலையில் ரெண்டு மூணு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தெளிவாக அதுக்கிட்ட மாட்டை கரெக்டாக பராமரிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன கறவைங்கிறது கண்டிப்பாக வரும். மடியாம்பூர்ஸில் நம்ம மாடு எடுக்கிறோங்க, தெளிவான மாடுகள் எடுக்கிறோங்க. அதனால நீங்கள் கறவைக்கு பயப்படணுங்கிறது இல்லைங்க.
சரிங்க.
அதே மாதிரி ஒரு மாடு வாங்குறீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து வாங்குங்க. இப்போ நம்ம சொல்லிக்கிற எல்லாமே மேக்ஸிமம் நம்ம கரெக்டாக தான் சொல்கிறோங்க.
ம்.
அதே மாதிரி மாடுகளும் கரெக்டாக தான் இருக்குங்க. உங்கள் மனசுக்கு நீங்கள் பணம் ஒரு லட்சம் முக்கால் லட்சம் கொடுத்து பா மாடு எடுக்கிறீங்க, நேரில் வந்து மாடு பார்த்து எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. உங்கள் மனசுக்கும் திருப்தியாக இருக்குங்க.
சரி சரிங்க பிரதர். Okay brother.
ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கண்ணு மாடு சென மாடு ரெண்டுமே இருக்குதுங்க. மேக்ஸிமம் கண்ணு மாடு ஒரு இருபத்தஞ்சு மாடு இருந்ததுன்னா சென மாடு ஒரு அஞ்சு மாடாவது இருக்குங்க.
சரிங்க.
ஒரு சில சமயம் சென மாடே பத்து மாடு இருக்குது, கண்ணு மாடு பாஞ்சு மாடு இருக்கு. ஆனால் கண்ணு மாடு சென மாடு ரெண்டுமே இருந்துட்டு இருக்குங்க. உங்களுக்கு எது தோதா இருக்குதோ நீங்கள் அப்படி மாடு பார்த்து எடுத்துக்கலாமுங்க. சென மாடு எடுக்கிற நண்பர்களுக்கு நம்ம காம்புக்கும் யுட்ரஸ்க்கும் ஃபுல் கேரண்டி கொடுத்தா கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
கண்ணு போட்டு காம்பில் பால் இல்லைன்னா மாடு மாற்றி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
சரிங்க பிரதர். பிரதர் டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி பிரதர்?
டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாடு ஏறுற வரைக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க.
ம். சரிங்க.
ஒரே வண்டியில் பன்னெண்டு மாடு ஏற்றலாமுங்க. அது வரைக்கும் மாடு பண்ணி கொடுத்துடலாங்க.
Okay brother. Okay okay brother. நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் கால் பண்ணுவாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிவிட்டு நல்ல மாடாக கொடுங்க.
கண்டிப்பாங்க. சரிங்க.
எதுவும் மாடு கம்ப்ளைண்ட் மாடெல்லாம் கொடுத்துடாதீங்க பிரதர்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஏன்னா நம்மளை நம்பி தான் வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதனால் நல்ல மாடுகளாக கொடுங்க.
சரிங்கண்ணா சரிங்க.
மென்மேலும் வளர என்னோடய வாழ்த்துக்கள்ங்க.
நன்றி நன்றிங்கண்ணா.
நன்றிங்க. Thank you. நண்பர்களே, நீங்கள் வஞ்சியம்மன் டைரி ஃபார்மில் சினை மாடுகளும் இருக்குது, கன்று மாடுகளும் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கறவை செக் பண்ணணுன்னா நீங்கள் நேரில் வாங்க.
ஹலோ.
அதே மாதிரி சினை மாடு வாங்கணுன்னாலுமே நேரில் வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தரமான மாடுகள் வச்சுருக்காங்க. இதில் வந்து அவங்க ஏமாத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து எல்லாம் தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்ல மாடுகளாக விலையை அனுசரித்து பேசிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? நம்ம எவ்வளோ தெளிவாக நம்ம வீடியோ பதிவு பண்ண முடியுமோ பண்ணியாச்சுங்க. நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு இந்த மாடுகள் இல்லாமல் வேறு மாடுகள் இருந்தாலுமே அதை தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.